நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். நோவா ஸ்கோட்டியா தேர்தலில் முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றது. கனடாவில் மாட்டிறைச்சியின் விலை அதிகரித்தது. பொதுமக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க இலங்கை ஜனாதிபதி பணிப்புரை. வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு அரசு உடன் உதவ வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள். உலக நாடுகளில் இடம்பெறும் மாவீரர் நாள் சிறப்பு நிகழ்வுகள். மாவீரர் தினத்தில் நடிகர் விஜயின் பதிவு. நயன்தாரா மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் மீது வழக்கு தொடர்ந்தார் நடிகர் தனுஷ். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவின் நோவா ஸ்கோட்டியா மாகாணத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி கட்சியின் தலைவரும் மாகாண முதல்வருமான டீம் ஹூஸ்டன் இரண்டாம் தடவையாகவும் முதல்வராக பதவியேற்றுக் கொள்ள உள்ளார். டீம் ஹூஸ்டன் தனது பதவிக்காலம் முடிவதற்கு ஏழு மாதங்களுக்கு முன்னதாகவே இடைத்தேர்தல் நடத்தியிருந்தார். இந்த தேர்தலில் டீம் ஹூஸ்டன் முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. இன்னமும் தேர்தலின் இறுதி முடிவுகள் முழுமையாக வெளியிடப்படவில்லை. கனடாவில் மாட்டிறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மளிகை கடைகளில் மாட்டிறைச்சிகளின் விலைகள் வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு முழுவதும் இவ்வாறு மாட்டு இறைச்சியின் சில்லறை விலைகள் தொடர்ச்சியாக அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகியுள்ளது. கோழி மற்றும் பன்றி இறைச்சி என்பனவற்றுடன் ஒப்பீடு செய்யும் போது மாட்டு இறைச்சியின் விலைகள் தொடர்ச்சியாக அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு கிலோ மாட்டு இறைச்சியின் விலை பதிமூன்று டாலர்களாக காணப்பட்டதாகவும் இது ஓராண்டுக்கு முன்னதாக பதினோரு டாலர்களாக காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க வேண்டும் நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு நடவடிக்கைகளில் முன்னிலையில் இருக்கும் ஆயுதப்படையினின் முயற்சிகளை பாராட்டினார். பெண்கள் சூறாவளியின் தாக்கத்தால் இலங்கையில் பல மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் மீட்பு பணியில் ஈடுபட்டு உயிர்களை காப்பாற்றும் இராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம். குடிமக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க அவர்களின் அயராத முயற்சிகள் எப்போதும் பாராட்டத்தக்கவை. வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கானோருக்கு உடனடி நிவாரணம் மற்றும் தங்குமிடங்களின் அவசியத்தை வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கோரியுள்ளார். ஈழ விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் தமது உறவுகளை நினைவேந்தி வருகின்றனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பல்வேறு இடங்களில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக மாவீரர் சங்கர் அண்ணா இல்லம், மாவீரர் பண்டிதர் இல்லம், மாவீரர்கள் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் நினைவு தூபி, நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபி ஆகிய இடங்களில் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஈழத் தமிழகத்தில் மாவீரர் நாள் என்பது தமிழீழ விடுதலை போராட்டத்தில் பங்கு பற்றி தாய்நாட்டுக்காக தமது உயிரை ஈந்த வீரர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செய்து பெருமைப்படுத்தும் நாளாகும். அத்தகைய மாவீரர்களின் ஈக திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழர் தாயக பகுதியான வடக்கு கிழக்கு துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்கள் நினைவேந்தப்படுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் மாவீரர் போற்றுதும் மாவீரர் போற்றுதும் என நான்கே வார்த்தையில் மாவீரர் நாள் தின பதிவை வெளியிட்டுள்ளார். இதையடுத்து அவரது ஆதரவாளர்கள் அதனை ட்ரெண்ட் ஆக்கி வருகின்றனர். ஈழ மக்களுக்காக உண்ணாவிரத போராட்டம் நடத்தியவர் விஜய் எனவும் தற்போதும் அந்த உணர்வையை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறி வருகின்றனர். இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் நடிகை நயன்தாரா திருமணம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் இந்த திருமணத்தின் வீடியோ ஆவணப்படமாக நெட்ஃபிளிக்ஸில் இரண்டு ஆண்டுகள் கழித்து தற்போது ரிலீஸ் ஆகியுள்ளது. அதில் தனுஷின் அனுமதியின்றி அவர் நடித்த நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற காட்சிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அனுமதியும் இல்லாமல் நானும் ரவுடிதான் பட காட்சிகளை பயன்படுத்தியதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனுஷ், நயன்தாரா மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.